ப்ளவுஸ் வந்து நல்லா ந நச்சுன்னு ஃபிட்டிங் வந்து சூப்பராக போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டெய்லர் வந்து எந்த அளவில் துணி எடுக்க சொல்கிறாங்களோ அந்த அளவில் தயவு செய்து எடுத்துட்டு வந்து கொடுங்க. இல்லை நான் ஏனோ தானே தான் அந்த ப்ளவுஸை போடுவேன் அப்படின்னா உங்கள் விருப்பத்துக்கு எப்படியே எடுத்துட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் வந்து தச்சு தரமாட்டேன். நான் வந்து என்ன சைஸுக்கு ஒவ்வொரு கஸ்டமருக்கும் சைஸ் என்ன வருது, அவங்களோட ஹைட்டு வந்து எப்படி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் துணி வந்து நான் எடுத்துட்டு வர சொல்வேன். உங்கள் நோக்கத்துக்கு நீங்கள் துணி எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் தைக்கவே மாட்டேன். தயவு செய்து என்கிட்ட நீங்கள் தைக்கிறதுக்கு வந்தீங்க அப்படின்னா நான் தையக்கூலி காசு கம்மியாக தான் வாங்குறேன். ஆனால் நான் கேட்குற துணியை நீங்கள் எடுத்துட்டு வந்தால் மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து தச்சு தருவேன். இல்லைன்னா நீங்கள் எங்கேயோ போய் தச்சுக்கோங்க. துணி கரெக்டாக இருந்தால் தான் நம்ம வந்து அதுக்கான ஃபிட்டிங் வந்து நம்ம கரெக்டாக கொண்டுட்டு வர முடியும். ஓகேங்களா? தயவு செய்து கஸ்டமரே புரிஞ்சுக்கோங்க. நான் எத்தனை டைம் தான் நான் உங்ககிட்ட சொல்றது. தயவு செய்து மக்களே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்க்கலாம். இப்போ எனக்கு கடைக்கு கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நான் வந்து கடைக்கு போயிட்டு உங்களுக்கு நிறையா வீடியோ வந்து அப்லோடு பண்றேன். வீடியோ பிடிச்சா மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க.